ஒரு புள்ள, ஒரு மனிதர் ஸியாரத்தை முத்தமிட்டு விட்டு, நான் ஸியாரத்தை வணங்கல்ல, அவுலியாவை வணங்கல்ல, நான் அவரை பரக்கத்துக்கு முத்தமிடுகிறேன் என்று சொன்னதன் பின்னால் கூட இது எப்படி ஷிர்காக மாறிச்சு என்பதுதான் என்னுடைய ஆச்சரியமான கேள்வியாக இருக்கிறது. ஆச்சரிய அபு அய்யூபுல் அன்சாரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய கபரில வலஅ வஜ்ஹஹு அலைஹி, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய கபரில தன்னுடைய முகத்தை கொண்டு போய் வச்சாங்க. அப்படியே வலஅ வஜ்ஹஹு, முகத்தை வச்சாங்கன்னா முத்தம் கொடுத்தாங்க. இப்ப சஹாபிகள் என்ன செஞ்சிருக்கணும்? கபரை முத்தமிட்டு ஷிர்கு அப்படின்னு விரட்டி விட்டுருக்கணும். அப்ப அபு அய்யூப் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு என்ன ஷிர்கா செஞ்சாங்க? அவங்க கஅபத்துல்லாவை முன்னோக்கி ஒரு மனிதனுக்கு தொழ முடியுமே தவிர கஅபத்துல்லாவை வணங்க முடியாது. ஏன்? கஅபத்துல்லா என்பது அல்லாஹ்வுடைய படைப்பு என்ற நீயத்தில பரக்கத்துக்காக முத்தம் கொடுக்கிறாரோ, அதே போல இவரும் அல்லாஹ்வுடைய படைப்பு, ஒரு இறைநேசர், ஒரு நபி என்ற அன்புக்காக ஒரு பரக்கத்துக்காக முத்தமிட்டால் இது எப்படி சிறுக்காக மாட்டா? நான் கேட்கிறேன், இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய ஒரே ஒரு ஆதாரம், ஒரு பலவீனமான ஒரு ஹதீது சரி, ஜியாரத்தை முத்தமிடுவது ஷிர்கு என்று, ஷிர்கு என்று ஒரு ஹதீஸ ஏழு மண்டா கொண்டு தரட்டும். அன்பார்ந்த சகோதரர்களே, அப்படி ஒரு ஹதீஸே இல்ல, குர்ஆன்லயும் இல்ல, ஹதீஸ்லயும் இல்ல. சும்மா முஸ்லிம முஷ்ரிக் என்றார்.
मेरा प्यारा नबी, कितना प्यारा नबी, सारी दुनिया का है वो दुलारा नबी। उम्मती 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 उम्मती।
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. முத்தஅவ்விதன் முபஸ்மிலன் முஹம்திலன் முஸல்லியன் முஸல்லிமா அம்மா பஅத். அன்பார்ந்த சகோதரர்களே, சமீபமாக இந்த ஹஜ் பெருநாளைக்கு பின்னால் எனக்கு இரண்டு போட்டோக்கள் கிடைத்தது. அதிலே ஒரு போட்டோ என்னுடைய வலது பக்கத்திலே இருக்கிறது, அடுத்த போட்டோ என்னுடைய இடது பக்கத்திலே இருக்கிறது. வலது பக்கத்திலே உள்ள போட்டோவிலே ஒரு சிறுவன் கஅபத்துல்லாவை முத்தமிட்டு கொண்டிருக்கிறான். இடது பக்கத்திலே உள்ள போட்டோவிலே ஒரு சிறுவர் ஒரு ஜியாரத்தை, ஒரு அவுலியா அல்லது ஒரு இறைநேசர் அல்லது ஒரு நபி அடங்கப்பட்ட கபிரை முத்தமிட்டு கொண்டிருக்கிறார். இப்பொழுது இந்த கஅபத்துல்லாவை முத்தமிட்ட இந்த போட்டோவை பேஸ்புக்குகளிலே அதிகமானவர்கள் மாஷா அல்லாஹ் சந்தோஷமாக இருக்கிறது, மாஷா அல்லாஹ் மாஷா அல்லாஹ் என்று பதிவு செய்கிறார்கள். இந்த பக்கமாக உள்ளதை ஒரு கூட்டம் மாஷா அல்லாஹ் என்று சொன்னாலும், இன்னும் ஒரு கூட்டம் ஒரு சிலர்கள் இதை சிறுக்கு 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 என்று சொன்னார்கள். இப்பொழுது எனக்கு ஒரு ஆச்சரியம் ஏற்பட்டது. வலது பக்கமாக உள்ளதை மாஷா அல்லாஹ் என்று சொன்னதும், இடது பக்கமாக உள்ள இந்த ஜியாரத்தை முத்தமிட்டதை சிறுக்கு என்று ஒரு சிலர்கள் சொன்னதையும் பார்க்கும்போது ஒரு ஆச்சரியம் தோன்றியது. என்னவென்றால், இங்கே வலது பக்கமாக உள்ளது கஅபத்துல்லா, மிக கண்ணியமான பரக்கத்தான அல்லாஹுடைய வீடு என்று சொல்லப்படக்கூடிய கஅபத்துல்லா. இது இங்கே இருக்கக்கூடியது, வலது பக்கமாக இருக்கக்கூடிய இந்த கஅபத்துல்லா அல்லாஹ் அல்ல, அல்லாஹ்வுடைய ஒரு படைப்பு. அது கல்லால் கட்டப்பட்டிருக்கிறது. கட்டியது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமும் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாமும். அது ஒரு துணியால் போத்தப்பட்டிருக்கிறது. நாம் எல்லோரும் தொழும்போது இந்த கஅபத்துல்லாவை முன்னோக்கி நாம் தொழுகிறோமே தவிர கஅபத்துல்லாவை தொழவில்லை, கஅபத்துல்லாவை வணங்கவில்லை. ஒரு மனிதன் நான் கஅபத்துல்லாவை வணங்குகிறேன் என்று சொன்னால் அவன் முஷ்ரிக்காக, இணை வைத்தவனாக மாறிவிடுகிறான். ஏன் காரணம்? கஅபத்துல்லாவை முன்னோக்கி ஒரு மனிதனுக்கு தொழ முடியுமே தவிர கஅபத்துல்லாவை வணங்க முடியாது. ஏன்? கஅபத்துல்லா என்பது அல்லாஹ்வுடைய படைப்பு, அல்லாஹுவால் படைக்கப்பட்டது. கட்டியது மனிதன். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் என்ற நபிமார்கள் என்ற மனிதர்களால் கட்டப்பட்டது அது. எனவே ஒரு மனிதன் கஅபத்துல்லாவை பார்த்து அல்லாஹுவை வணங்கலாமே தவிர கஅபத்துல்லாவை வணங்க முடியாது. எனவே முடிவு என்ன? கஅபத்துல்லாவும் அது கல்லால் கட்டப்பட்டு துணியால் போத்தப்பட்டிருக்கிறது என்பது அது ஒரு அல்லாஹ்வுடைய படைப்பே தவிர அல்லாஹ் அல்ல. உலகத்தில் எந்த ஒரு முஸ்லிமும் இது அல்லாஹ் என்று சொன்னால் கஅபத்துல்லாவை நாம் வணங்குகிறோம், கஅபத்துல்லா முன்னோக்கி அல்லாஹ் வணங்கல்ல, நாம் கஅபத்துல்லாவை தான் வணங்குகிறோம் என்றால் இது நிச்சயமாக ஷிர்காக அமையும் என்பதில் சந்தேகமே கிடையாது. இந்த பக்கம் வாங்க, இந்த பக்கம் உள்ளது அங்கே ஒரு அவுலியா அல்லது ஒரு நபி அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறார், அதுவும் கட்டப்பட்டிருக்கிறது, அதையும் ஒரு கல்லால் போத்தப்பட்டிருக்கிறது. இப்பொழுது இதை முத்தமிட்டதற்கு மட்டும் மாஷா அல்லாஹ் என்று வந்துவிட்டு, இதுவும் அல்லாஹ்வுடைய ஒரு படைப்பு, அல்லாஹ்வுடைய அவுலியா என்றாலோ அல்லாஹ்வுடைய நபி என்றாலோ அதுவும் அல்லாஹ்வுடைய ஒரு படைப்பு, அல்லாஹுவால் படைக்கப்பட்டது, அதுவும் கல்லால் கட்டப்பட்டிருக்கிறது, அதுவும் துணியால் போத்தப்பட்டிருக்கிறது. இப்பொழுது கஅபத்துல்லாவை எதுக்கு முத்தமிடுறீங்க? நாங்க கஅபத்துல்லாவை வணங்கல்ல, கஅபத்துல்லாவை பரக்கத்து முத்தமிடுறோம். எல்லோரும் ஓகே, எல்லாரும் சண்டை பிடிச்சு சண்டை பிடிச்சு போய் முகக்குறாங்க. கஅபத்துல்லாவை நாங்க வணங்கல்ல, கஅபத்துல்லாவை பரக்கத்துக்கு முத்தமிடுகிறோம். அதே போல ஒரு புள்ள, ஒரு மனிதர் ஜியாரத்தை முத்தமிட்டு விட்டு, நான் ஜியாரத்தை வணங்கல்ல, அவுலியாவை வணங்கல்ல, நான் அவரை பரக்கத்துக்கு முத்தமிடுகிறேன் என்று சொன்னதன் பின்னால் கூட இது எப்படி சிறுக்காக மாறிச்சு என்பதுதான் என்னுடைய ஆச்சரியமான கேள்வியாக இருக்கிறது. ஆச்சரியமான கேள்வி.
ஜியாரத்து செய்வது என்பது ஒரு சுன்னத். அங்க ஜியாரத்துக்கு போன ஒரு மனிதன் கட்டாயமாக முத்தமிட வேண்டும், வாஜிப் என்று நாங்க யாரும் சொல்லல. முத்தமிடுவது சுன்னத்து என்று நாங்க யாரும் சொல்லல, அறிஞர்கள் யாருமே அதை சொல்லல. ஒரு மனிதர் நான் அன்புக்காக பரக்கத்துக்காக எப்படி கஅபத்துல்லா அல்லாஹ்வுடைய படைப்பு என்ற நீயத்தில பரக்கத்துக்காக முத்தம் கொடுக்கிறாரோ அதே போல இவரும் அல்லாஹ்வுடைய படைப்பு, ஒரு இறைநேசர், ஒரு நபி என்ற அன்புக்காக ஒரு பரக்கத்துக்காக முத்தமிட்டால் இது எப்படி சிறுக்காக மாறிடுச்சு? எனக்கு விளங்குதில்லை. இது நடுநிலைமையாக யோசிக்க வேண்டும். இந்த வீடியோ நடுநிலைமையாக பார்க்கணும். இந்த சில பேர் புடிவாதம் பிடிச்சிட்டு பார்ப்பாங்க, அவங்களுக்கு இது விளங்காது, அது அவங்களோட மண்டைக்கு ஏறாது. அல்லாஹ் அவர்களுக்கு நல்ல ஹிதாயத்தை கொடுக்கணும். ஏன் தெரியுமா? அவங்களோட நோக்கமே என்ன தெரியுமா? ஒரு கூட்டத்தை நாங்க முஷ்ரிக்காக்கி ஆகணும். நாங்க விளங்கிக் கொள்ளக்கூடிய விஷயம் என்னன்னு கேட்டால், நம் சமுதாயத்துல ஒரு கூட்டம் 1400 ஆண்டு காலமாக வரக்கூடிய சுன்னத்துல் ஜமாத்துடைய மக்களை அவங்க ஜியாரத்து செஞ்சாங்க என்றதற்காக வேண்டி அவங்கள வெறுமனே முஷ்ரிக்கு முஷ்ரிக்குன்னு சொல்லி கொண்டு திரியிறாங்க. இதுல இருக்கக்கூடிய விளைவு என்ன, இதுல இருக்கக்கூடிய பாரதூரம் என்ன என்றது அவங்களுக்கு தெரியாது. எனவே நல்லா விளங்கிக் கொள்ளணும், கஅபத்துல்லா அல்லாஹ்வுடைய படைப்பு என்ற ரீதியில பரக்கத்துக்கு எப்படி அதை முத்தமிடுறாங்களோ அதே போல ஜியாரத்துக்கு போறவர், திரும்பவும் சொல்றேன், ஜியாரத்தை முத்தமிடுறது வாஜிப் என்றும் இல்ல, சுன்னத்தென்றும் இல்ல, எந்த ஒன்றும் இல்ல. ஒரு பரக்கத்துக்காக வேண்டி அதை முத்தமிடக்கூடிய கட்டத்தில் நிச்சயமாக அது தடுக்கப்பட வேண்டிய ஒரு காரியமாக இல்லை என்பதை புரிஞ்சு கொள்ளணும். எந்த வகையிலையும் அது ஷிர்காக ஆகாது. 7 மண்டா நான் கேட்கிறேன், இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய ஒரே ஒரு ஆதாரம், ஒரு பலவீனமான ஒரு ஹதீது சரி, ஜியாரத்தை முத்தமிடுவது ஷிர்கு என்று, ஷிர்கு என்று ஒரு ஹதீத 7 மண்டா கொண்டு தரட்டும். அன்பார்ந்த சகோதரர்களே, அப்படி ஒரு ஹதீஸே இல்ல, குர்ஆன்லயும் இல்ல, ஹதீஸ்லயும் இல்ல. சும்மா முஸ்லிம முஷ்ரிக்ன்றான். எவ்வளவு பாரதூரமான விஷயம் தெரியுமா? இன்னைக்கு அந்த ஷிர்க்குன்னு சொல்றது லேசாகிட்டு இவங்களுக்கு. ஒரு முஸ்லிம முஷ்ரிக்குன்னு சொல்றது சரியான லேசி. அல்லாஹ் பாதுகாக்கணும். இதால் ஒரு காலம் ஷிர்கு வரப்போர் இல்ல. ஆனா சொல்றவனுக்கு அல்லாஹ் இடத்துல அவன் முஷ்ரிக்கா மாறிடுவான். மன் கஃபர முஸ்லிமன் ஃபக்கத் கஃபர். நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒரு முஸ்லிம காபிரன்னா சொன்னவன் காபிர் ஆகிருவான். ஒரு முஸ்லிம் அப்ப முனாஃபிக்குன்னு சொன்னா சொன்னவன் முனாஃபிக் ஆகிருவான். சும்முள்ள முஸ்லிம்களை பரக்கத்துக்கு நான் முத்தமிட்டேன் வணங்கல்ல என்று சொன்னதுக்கு அப்புறம் அவனை முஷ்ரிக்கு என்று சொன்னால் அப்ப சொன்னவனுக்கும் அந்த ஷிர்கு முஷ்ரிக் என்பது ஏற்படும் என்பதை அவங்க பயந்து கொள்ளணும். அப்ப தெளிவாகியாச்சு. எப்படி காபத்துல்லாவை பரக்கத்து முத்தமிடுறோம் அதே போல ஜியாரத்தை ஒரு மனிதன் முத்தமிடுறான் என்றால் அது பரக்கத்துக்கு. சில பேர் என்ன செய்யறாங்க, ஜியாரத்துக்கிட்ட போயிட்டு தவறோ பிழையோ செஞ்சா சுஜூது செஞ்சா காது கிட்ட பிடிச்சி வெளியே போட்டுருவோம் அவனை.
சுஜூத் என்பது அல்லாஹ்வுக்குரியது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க அவங்கள்ட்ட கேட்டாங்க சஹாபிகள், யா ரசூலல்லாஹ், நாங்க வந்து அதாவது மிருகங்கள், அதாவது உங்களுக்கு நாங்க சுஜூது செய்யவா அன்னு கேட்கும்போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வானாமண்டாங்க. சொன்னாங்க, நான் ஒருத்தருக்கு மத்தவருக்கு சுஜூத் செய்ய சொல்றேன்னா மனைவிக்கு சொல்லுவேன், கணவனுக்கு சுஜூத் செய்ய சொல்லி படி சொல்லுவேன், அல்லாஹ்வுக்கு தான் சுஜூது செய்யணும். எனவே ஒரு மனிதன், நாங்க ஜியாரத்துக்கு போறவங்க, ஜியாரத் செய்யறவங்க, அந்த பரக்கத்துகள் அடைகிறவங்க, அதனால எங்கட முன்னால கண்ணை நாங்க தடுக்கிறோம். அப்படி சுஜூத் செய்யக்கூடியவங்க அவனை கால்கிற பிடிச்சி வெளியே போட்டுறணும். அப்ப அதை நாங்க செஞ்சு கொண்டு இருக்கிறோம். சும்மா ஒரு மனிதன் முத்தமிட்டான் என்பதற்காக வேண்டி அவன் முஷ்ரிக்காகாது. எனவே இந்த வீடியோவுக்கு வந்து ஹதீதுகள்ல இந்த ஆதாரம் எதுவுமே தேவையில்லை. ஏன் தேவையில்லை? பக்காவா தெளிவா விளங்குது. அப்ப கபத்துல்லாவை முத்தமிடுவது எப்படி ஒரு பரக்கத்து என்று, கபத்துல்லா வணங்கல்ல, அல்லாஹ்வைத்தான் வணங்குறோம், கபத்துல்லா முன்னோக்கி வணங்குகிறோம், எனவே அதை பரக்கத்துக்கு முத்தமிடுறோம் என்பதை எப்படி உங்களோட புத்திகள் ஏற்றுக்கொள்கிறதோ அதே போல இங்க அடங்கி இருக்கிற ஓலியா ஒரு நபி அவங்கள பரக்கத்து முத்தமிட்டானா இதுல ஷிர்க்குக்கு சம்பந்தமே இல்லையே. சரி, இப்ப ஆதாரமே தேவையில்லை, இருந்தாலும் ஒரு ஆதாரத்தை சொல்லுவோமே, ரொம்ப சந்தோஷமா இருக்குமே என்னதுக்காக வேண்டி சொல்றேன். ஒரு மையத்தை முத்தமிடுவது பிழையா, சிறுக்கா? மையத்தை ஒருத்தன் முத்தமிட்டான், பிழையா? ஏன்னா கபரு தானே, கபருக்குள்ள யாரு இருக்கிறாரோ ஒரு அவுலியா அடங்கப்பட்டவர் இருக்கிறார், அப்ப அவரை முத்தமிட்டா சிறுக்கா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பண்ணவங்க ஆயிஷா நாயகி அறிவிக்கிறாங்க, ஹதீஸ் திர்மிதியில பதியப்பட்டிருக்கிறது. பாபு மா ஜாஅ ஃபீ தக்பீலில் மையித், மையத்தை முத்தமிடுவதென்றே ஒரு தனி பாடம் திர்மிதியில. அதுல 989வது ஹதீஸ், அண்ணா நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆயிஷா நாயகி அறிவிக்கிறாங்க, கப்பல உஸ்மான் இப்னு மல்ஊன் வஹுவ மையித்துன் வஹுவ யப்கி. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழுது அழுது உஸ்மான் இப்னு மல்ஊன் என்ற சஹாபியை முத்தமிட்டார்கள். இந்த ஹதீஸ் ஒரு அறிவிப்பின்படி அது ஹசனான ஹதீஸ், இன்னொரு அறிவிப்பின்படி சஹீஹான ஹதீஸ், ஆதாரபூர்வமான ஹதீஸ். அதே பாபுல வருது, ஆயிஷா நாயகி அறிவிக்கிறாங்க, அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை மௌத்தா போனதுக்கு அப்புறம் முத்தம் கொடுத்தார்கள். அப்ப மையத்தை முகக்கிறது சிறுக்கண்டு இருந்தா எப்படி ரசூலுல்லாஹ் உஸ்மான் இப்னு மல்ஊன் என்ற சஹாபியை முத்தமிட்டாங்க? மையத்தாக இருக்கும்போது மையத்தை முகக்க கூடாது, மையத்தை முகக்கிறது சிறுக்கண்டு இருந்தா ரசூலுல்லாஹ் முத்தம் கொடுத்தாங்களே, ஆதாரபூர்வமான ஹதீஸே. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு ரசூலுல்லாஹ் முத்தம் கொடுத்தாங்களே, அப்ப என்ன இது? கண்டிப்பாக சிறுக்கல்ல. மையத்தை முத்தம் கொடுக்கிறது சரி, மையத்தை முத்தம் கொடுக்கிறது சரி, கபரை முத்தம் கொடுக்கலுமா அப்படின்னு ஒரு கேள்வி வருமே. நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அடக்கம் செய்யப்பட்டதுக்கு பின்னால அபு அய்யூபுல் அன்சாரி ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரலியல்லாஹு தஆலா மதீனாவுக்கு வந்ததோட யாரோட வீட்டுல தங்கினாங்க? அபு அய்யூபுல் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு வீட்டுல தங்கினாங்க. அந்த அபு அய்யூபுல் அன்சாரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய கபரில வலஅ வஜ்ஹஹு அலைஹி, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய கபரில தன்னுடைய முகத்தை கொண்டு போய் வச்சாங்க. அப்படியே வலஅ வஜ்ஹஹு, முகத்தை வச்சாங்கன்னா முத்தம் கொடுத்தாங்க. இப்ப சஹாபிகள் என்ன செஞ்சிருக்கணுமே, கபரை முத்தமிட்டு ஷிர்கு அப்படின்னு விரட்டி விட்டுருக்கணுமே. அப்ப அபு அய்யூப் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு என்ன ஷிர்கா செஞ்சாங்க? அவங்க ரூட்ல ரசூலுல்லாஹ் தங்கினது. அப்ப அவங்களுக்கு மார்க்கம் விளங்க இல்லையா? இப்ப இந்த ஹதீஸ் எங்க வருது? ஹாக்கிம்ல இந்த ஹதீஸ் பதியப்பட்டிருக்கிறது. முஸ்தத்ரக் ஹாக்கிம்ல 4ஆம் ஜுஸ்ல 515வது பக்கம். அதே போல தஹபி இமாம் இந்த ஹதீஸ அறிவிக்கிறாங்க. அதே போல முஸ்னத் அஹமதுல முதலாவது ஜுசுல 42வது பக்கத்துல இந்த ஹதீஸ் பதியப்பட்டிருக்கிறது. ஹம்சா அஹமது ஜைன் என்ற ஒரு அறிஞர் கடுமையாக இந்த ஹதீஸ் குறித்து பேசி சொல்றாங்க, இதை யாரு பலவீனம் என்று சொல்றாங்களோ அவங்களுக்கு எதிராக பல ஆதாரங்கள் அவங்க கொண்டு வராங்க. இந்த ஹதீஸ் ஒரு ஆதாரபூர்வமான ஹதீஸ். அப்ப அபு அய்யூப் அல் அன்சாரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு வந்தவங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய கபருல தன்னுடைய முகத்தை கொண்டே வச்சாங்க. இப்ப இதை வச்சதுக்கு அப்புறம் சில பேர் என்ன சொல்லுவாங்கடா, இதை இவ்வளவு சொன்னதுக்கு அப்புறமும் இல்ல இல்ல நாங்க சொல்லித்தான் ஆகுவோம், யாருக்கு அப்புறம் மோக்குறாங்களோ அவன் ஷிர்கு வச்சுட்டான். இன்னும் ஒரு கூட்டம் அதுக்கு என்ன செஞ்சாங்கன்னு கேட்டா கபரு வணங்கிகள் அல்லது கபரு முட்டிகள் என்று அப்படி பல பேர் சொல்றாங்க. ஒரு ஒரு 2-3 வருடங்களுக்கு முன்னால ஒரு அதாவது வஹாபிய சிந்தனை உள்ள ஒரு ஆலிமன்னு வச்சுக்கோங்களேன், அவர் என்னோட தொடர்பில் இருந்தார். நல்லா கவனிங்க. தொடர்பில் இருந்த நேரத்தில் அவர் என்னோட நல்லா பேசினார். நல்லா படிச்சவர் அவர். ஆலிம் என்றால் நல்ல விளப்பம் இருக்குது, சும்மா மோட்டு வாக்குல பேசுறதில்ல அவர். அவர் யாருன்னு இதை பார்த்தா ஒருவேளை அவர் பார்த்தா அவருக்கு விளங்கும். அப்ப அவர் பேசிட்டு இருக்கும்போது நாங்க சொன்னோம், ஒரு நேரடியான ஒரு முனாலரா ஒன்று வச்சுக்கொள்வோமே, நல்ல முறையில இல்மியன் வச்சுக்கொள்வோம். நான் ஒரு 10 கேள்வி கேட்கிறேன், நீங்க ஒரு 10 கேள்வி கேளுங்க. என் இடத்துல நான் 3 பேர் வரேன், நீங்க 3 பேர் வாங்க அப்படின்னு சொல்லி போட்டு அவரும் சொன்னார் ரைட் வச்சுக்கொள்வோம் அப்படின்றதுக்கு பின்னால நான் அவர்கிட்ட சொல்றேன், நான் ஒரு 10 கேள்வி கேட்பேன், நீங்க ஒரு 10 கேள்வி கேளுங்க. அப்ப நான் சொன்ன உதாரணமாக இப்ப எங்களை பார்த்து கபரு வணங்கி என்றோ கபரு முட்டி என்றோ சொல்றாங்க, அப்ப இதை நான் கேள்வியா கேட்பேன், நீங்க பதில சொல்லணும் அதுக்குரிய, ஏன் அப்படி சொல்றீங்க. உடனே அவர் என்ன தெரியுமா சொன்னாரு, என்ன பயான நீங்க எவ்வளவு கேட்டிருக்கிறீங்களோ இல்லையோ எனக்கு தெரியாது, என்னுடைய பயான்ல இதுவரைக்கும் சுன்னத்து வல் ஜமாத்தில் உள்ள முஸ்லீம்களை கபரு வணங்கி என்றோ கபரு முட்டி என்றோ சொன்னதாக நீங்க எங்கேயா பார்த்திருக்கீங்களான்னு கேட்டேன். நான் சொன்னேன், உங்களோட பயான நான் சிலதுல பார்த்திருக்கிறேன், ஆனா எதுலையுமே நீங்க அப்படி சொன்னது இல்ல. அப்ப அவர் சொன்னாரு, அங்க கபரு வணக்கமோ கபரு முற்றதோ அல்ல, கபரு ஜியாரத்து தான் நடக்குது என்று அவரே அவரை வாயால சொன்னார். அப்ப என்ன அவர் சொல்றவாரு, எங்களிடத்திலையும் கொஞ்சம் விளப்பம் இல்லாத கூட்டம் இருக்குதே, அவரை கருத்து தான். எங்களிடத்தில் உள்ள நல்ல படிச்ச அறிவாளிகளான குர்ஆன் ஹதீஸ ஃபிக்ஹ நல்லா விளங்கின வஹாபிய சிந்தனுள்ள இருக்கிறாங்க, அவங்க ஒரு காலம் இத கபரை முற்றன்றோ கபரை வணங்குறன்றோ சொல்ல மாட்டாங்களாம். ஏன்னா அவங்களுக்கு தெரியும் இது கபரு வணக்கம் இல்லைன்றது அவங்களுக்கு தெரியுமா. அப்ப அவரே சொல்றாரு, அவருடைய கருத்திலிருந்து மஃஹூம் விளப்பம் என்ன தெரியுமா? அவங்கள இருக்கிற ஒன்றும் விளப்பம் இல்லாத இந்த சீடிகளை பார்த்து மார்க்கம் பேசக்கூடிய, புஸ்தகங்களை பார்த்து மார்க்கம் பேச, சொல்ல போனா குர்ஆனே சரியா ஓத தெரியாத அவங்க பெரிய ஒரு ஆராய்ச்சியாளர் என்று அவங்களே அவங்களுக்கு பேரு போட்டு கொண்டவங்க மட்டும்தான் இப்படி பேசுறாங்களாம். அப்ப அதுல இருந்தே நாங்க விளங்கிக் கொள்ள வேண்டியதான், இப்படி பேசுறவங்களுக்கு எந்த அடிப்படை அறிவும் இல்லாதவங்க. கடைசியாக நான் சொல்ல வரக்கூடிய தகவல் இதுதான் அன்பார்ந்த சகோதரர்களே, எப்படி கஅபத்துல்லா அல்லாஹ்வோட படைப்பு, கஅபத்துல்லாவை பார்த்து அல்லாஹ்வை வணங்குகிறோமோ, அது கட்டப்பட்டது, அது அல்லாஹ்வுடைய படைப்பு. கஅபத்துல்லாவை பார்க்கிறவங்க எல்லாம் முத்தமிடுறாங்க, தொட்டி முத்தம் கொடுறாங்க, நேரடியா முத்தம் கொடுக்கறாங்க. ஏன்? ஒரு பரக்கத்தன்ற அடிப்படையில. அப்ப அதே போலதான் ஜியாரத்து செய்ய சென்ற மனிதன், திரும்பவும் சொல்றேன், ஜியாரத்தை முத்தமிடுறது வாஜிபும் இல்ல, சுன்னத்தும் இல்ல. ஆனால் அப்படி முத்தமிட்டண்டு அவனுக்கு பாவம் வரப்போறதும் இல்ல. சொல்ல போனால் அதை ஷிர்க்கு என்று சொல்வது சொல்லக்கூடிய மனிதர்கள் அல்லாஹ்வை பயந்து கொள்ள.